பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
இந்த பிரெக்னன்சி டெஸ்டர் நான் கர்ப்பமா இருக்கேனா இல்லையான்னு கரெக்டாக காட்டிடுமா? என்ன இருந்தாலும் இது ஒரு மிஷன். ஏதாச்சும் தப்பா சொல்லிடுச்சுன்னா எல்லாரும் மனசுல ஆசையை வளர்த்துக்குவாங்க. பின்னாடி உண்மை தெரிய வரும்போது பெரிய ஏமாற்றம் ஆயிடும். அப்புறம் அதுவே என் மேல வெறுப்பா மாறி இப்போ இருக்கிறத விட இன்னொரு மடங்கு பிரச்சனை வந்துடும். நல்லது நடக்கணும்னு ஆசைப்படுறதை விட அதனால எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிற பயம்தான் அதிகமா இருக்கு. கடவுளே, நீ தான் எனக்கு ஒரு வழியை காட்டணும்.
ஹா கண்ணம்மா, இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
ஆ
ஏன்னு கேட்க மாட்டியா?
தெரியலையே மாமா.
இன்னைக்கு பாகிஸ்தான்லேருந்து ஒரு சின்ன பொண்ணு ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக வந்திருந்தாங்க. போரூரில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் இருக்கு. பீக் அவர் டிராஃபிக்கில் அதை ஆழ்வார்பேட் கொண்டு வரணும். ஒட்டுமொத்த மெட்ராஸோட டிராஃபிக்கையும் இதுக்காக மாற்றி விட்டு ஆப்ரேஷன் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. நாங்கள் ஒரு டீம் ஆஃப் டாக்டர்ஸ் தான் இதை பண்ணோம். அந்த ஃபேமிலி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க கண்ணம்மா. மினிஸ்டர் ஒவ்வொருத்தங்களா எங்களை கூப்பிட்டு thanks சொன்னார். டிவிலலாம் கூட வந்துச்சே, நீ பார்க்கல? ஏய் கண்ணம்மா, நான் எவ்வளோ பெரிய மேட்டர் சொல்லிட்டு இருக்கேன், நீ எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் மரம் மாதிரி உட்காந்துருக்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா. நீங்க சொன்னதை கேட்டு எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு.
இல்லையே, உன் கண்ணில் கள்ளத்தனம் இருக்கே. ஓய், கையில் என்ன வச்சிருக்க?
ஒன்றும் இல்லையே.
பொய் சொல்லாத, என்னன்னு சொல்லு.
ம், எதுவும் இல்லை மாமா.
கண்ணம்மா குடு.
மாமா மாமா ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல.
ஏய் ஏய் எடு, காட்டு காட்டுன்னு சொல்றேன்ல.
மாமா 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 ஒன்றும் இல்லை மாமா.
கண்ணம்மா கா சொன்னா கேளு, கா
ஐயோ ஒன்றும் இல்லை மாமா.
எடு கண்ணம்மா.
மாமா சும்மா இருங்களேன்.
ஒரு நிமிஷம். ஹலோ
ஹலோ, நான் ஹோம் செக்ரட்டரி அண்ணாதுரை பேசுகிறேன்.
சார். ஆ சொல்லுங்க சார்.
நியூஸில் எல்லாம் பார்த்தேன். Bharathi, you done a good job. உங்கள் டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள்.
நன்றி சார். சார் நீங்கள் கால் பண்ணது பெரிய surprise sir.
No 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 you done a good job. நான் வச்சிடுறேன்.
Thank you sir. ஆ ஆ சரி, நம்ம ஏதோ பேசிட்டு இருந்தோம்ல. ஏய், அது என்னன்னு காட்டு.
ஒன்றும் இல்லை மாமா,
அட காட்டுங்கிற
ஒன்றும் இல்லை மாமா.
கண்ணம்மா.
என்னது இது? அல்பம். இதை தான் என்கிட்ட இருந்து மறைச்சு வச்சிருந்தியா? இதை காமிச்சா என்ன நான் புடிங்க தின்ற போறேன்? எனக்கு இந்த தேன் மிட்டாய் பிடிக்காதுப்பா.
ஏன்?
ஏன்னா இந்த தேன் மிட்டாய் சிவப்பா இருக்கு. எனக்கு எப்பவுமே கருப்பு கலர் தேன் மிட்டாய் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ, எந்த ஊர்லயாச்சும் தேன் மிட்டாய் கருப்பு கலர்ல இருக்குமா மாமா?
இருக்குமே,
எந்த ஊர்ல?
இதோ. ம். ஏ, எனக்கு இப்போ ரொமான்ஸ் பண்ணலாம் டைம் இல்லை. காலைல நாலு மணிக்கு எந்திரிச்சு ஓடணும்.
ஏன் மாமா?
நாளைக்கு ஒரு முக்கியமான ஆப்ரேஷன் இருக்கு கண்ணம்மா. சரி பாய்.
ம். அப்பா.
ஓய், என்ன டைம் ஆச்சு, இன்னும் தூங்கலையா நீ?
இல்ல மாமா, எனக்கு தூக்கமே வரல. மனசுல ஒரு மாதிரியா இருக்கு. ஒரு ஆயிரத்தெட்டு முறை முருகன் துணைன்னு எழுத போறேன்.
முருகன் துணைன்னு எழுத போறியா?
ம் ம்
அப்பனே முருகா, ஞான பண்டிதா, என் பொண்டாட்டிக்கு நல்ல புத்திய கொடுப்பா. அதுக்கு முன்னாடி எனக்கு நல்ல தூக்கத்தை கொடு.
ம்.
சரி, good night.
Good night. முருகா, என்னோட குழப்பத்தை நீ தான் தீர்க்கணும். என்ன நடந்தாலும் அதை தாங்குற தைரியத்தை நீ தான் கொடுக்கணும்.
ம். முருகா, என்னை ஏமாத்திராத. அதை தாங்குற சக்தி எனக்கு இல்லை. அம்மா, மற்ற நேரத்தை விட இந்த நேரம் நீ என் பக்கத்துல இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுதுமா. நான் உன் வயித்துல கருவானதும் அதை அப்பா கிட்ட சொல்லி நீ எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்ப. ரொம்ப பெருமையா என்னை உன் வயித்துல சுமந்திருப்பல்ல. நானும் அந்த மாதிரி பாரதி மாமா கிட்ட சொல்லணும். அவர் சந்தோஷப்படணும்னு ரொம்ப ஆசையா இருக்குமா. அறிவு சொன்னதை நம்பி டெஸ்டர்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனா இன்னொரு பக்கம் இந்த நிமிஷம் வரைக்கும் பயமாவும் ரொம்ப தயக்கமாவும் இருக்குமா. பேசாம நான் இந்த டெஸ்ட்லாம் எடுக்காம என் தலையில என்ன எழுதிருக்கோ அதுபடி நடக்கட்டும்னு விட்டுறவா?
ஏய் கண்ணம்மா, ஏய் கண்ணம்மா, டெஸ்ட் எடுத்து முடிச்சிட்டியா? நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா டெஸ்ட் எடுக்கல போலியே.
ம்,
சரி, இப்பதானே எழுந்த, அப்ப போய் டெஸ்ட் எடுப்போ.
டெஸ்ட் பண்ணியே ஆகணுமா அறிவு? பேசாம இப்படியே விட்டுருவோமே.
ஏய், மறுபடியும் முதல்ல இருந்தா?
இல்ல அறிவு, நான் என் வாழ்க்கையில நினைச்சு சந்தோஷப்படுற மாதிரி நல்ல விஷயம்னு எதுவுமே நடந்தது இல்லையே. நான் ஆசைப்பட்ட சின்ன சின்ன விஷயம் கூட எனக்கு கிடைச்சதே இல்லை.
ஒரு குழந்தைய வயித்துல சுமக்கிறதுனா சும்மாவா? அது எவ்வளோ பெரிய பாக்கியம். அது எனக்கு சீக்கிரம் கிடைச்சிருமா? அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும் அறிவு. எனக்கு அது சுத்தமா கிடையாது.
ஏன் அப்படி சொல்ற? பாரதி உனக்கு ஹஸ்பண்டா கிடைச்சது உனக்கு கொடுப்பனே இல்லையா? சொல்லு கண்ணம்மா, பாரதி கிடைச்சதுக்காக நீ சந்தோஷப்படுறல்ல, அப்புறம் எதுவுமே நல்லது நடக்கலன்னு இவ்ளோ நெகட்டிவா பேசுற? இங்க பாரு கண்ணம்மா, நம்ம அறிவு, நம்பிக்கை இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சக்தி இருக்கு. யாருக்கு எப்ப என்ன நடக்கணும்னு அதுதான் தீர்மானிக்கும். நாமளா எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ண முடியாது. நம்பிக்கையோட போ, நிச்சயமா பாசிட்டிவா தான் இருக்கும்னு என் உள் மனசுக்கு தோணிக்கிட்டே இருக்கு. நீ போய் டெஸ்ட் எடு போ.
வேணா அறிவு, ப்ளீஸ் அறிவு.
போ, டெஸ்ட் எடு போ போ.
கடவுளே, நான் உன்னை மட்டும்தான் நம்பியிருக்கேன். இதுல ரெண்டு கோடு வந்தாதான் நான் கர்ப்பமா இருக்கேன்னு அர்த்தம். இதுல எப்படியாவது ரெண்டு கோடு வரணும். என்னது, ஒரு கோடு தான் வந்திருக்கு? அப்போ நான் கர்ப்பமா இல்லையா? எனக்கு இருக்கிற அறிகுறி எல்லாம் பொய்யா? அறிவுமணி சொன்னாலே உனக்கு இருக்கிற அறிகுறி எல்லாம் பார்த்தா கர்ப்பமா இருக்க, தைரியமா போய் டெஸ்ட் பண்ணுன்னு சொன்னாலே. நேத்து கோயிலுக்கு போனப்போ தொட்டில பூ நிறைஞ்சிருக்குன்னா அந்த தொட்டில கட்டின பொண்ணு கர்ப்பமா இருக்கான்னு சொன்னாங்களே, அதெல்லாம் பொய்யா?
அம்மா, ரெண்டு கோடு வந்துருச்சு. கண்ணம்மா, நீ கர்ப்பமா இருக்க. அறிவு, அறிவு.
கண்ணம்மா, ஏய் என்னாச்சு? என்ன ஆச்சு? சஸ்பென்ஸ் வைக்காம உண்மையா சொல்லு. என்ன? ஏய் கண்ணம்மா, சைலண்டா இருந்துட்டு இப்படி ஒரு வேலையை பண்ணிட்ட. ஏய், குட்டி பாரதியோ குட்டி கண்ணம்மாவையோ பாக்க இன்னும் பத்து மாசம் வெயிட் பண்ணணுமா? ஐயோ, இப்பவே உன் பசங்களை கொஞ்சம் கிள்ளி விளையாடணும் போல இருக்கு. என்னமோ கண்ணம்மா, thanks என்னை அத்தையாக்குனதுக்கு. நீ கன்சீவ் ஆன விஷயம் சித்திக்கு தெரிஞ்சாலே அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நினைச்சா செம த்ரில்லிங்கா இருக்கு. வேணுப்பாவ கையிலேயே பிடிக்க முடியாது. ஆக மொத்தத்துல இந்த வீடே தலைகீழா மாற போகுது. இனிமே இந்த வீட்டுல கண்ணம்மாவோட தர்பார் தான். சரி, நான் இப்பவே கீழே போய் எல்லாருக்கும் இந்த விஷயத்த சொல்லிட்டு வரேன்.
வேண்டாம். இந்த பிரெக்னன்சி டெஸ்டரோட அக்யூரசி நைன்டி எயிட் பர்சன்ட் தான் போட்டிருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசினா நம்ம போய் கன்ஃபார்ம் பண்ணலாம்.
அது
அந்த ரெண்டு பர்சன்ட்ல தப்பான ரிசல்ட் வந்திருக்கலாம்ல. முறைப்படி ஹாஸ்பிட்டல் போய் டெஸ்ட் எடுத்து பார்த்து கன்ஃபார்ம் ஆகுற வரைக்கும் நான் எதுவுமே இல்லைன்னு நினச்சிக்கிறேன். இப்போதைக்கு இதை பத்தி வீட்டில் யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம் அறிவு.
உனக்கு வேணா டவுட்டா இருக்கலாம் கண்ணம்மா, ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் அம்மா ஆயிட்ட. மத்தவங்க கிட்ட சொல்லாம இருக்கிறது ஓகேதான். நீ ஹாஸ்பிட்டல் கிளம்பு, பாரதி கிட்ட போய் நீயே இந்த விஷயத்த நேர்ல சொல்லு. எல்லா பொண்ணுங்களுக்கும் கன்சீவ் ஆனா முதல்ல அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட தான் சொல்ல தோணும். பாரதி இதை கேட்டான்னு வச்சுக்கோயேன், அப்படியே வானத்துல பறக்க ஆரம்பிச்சிருவான்.
அவன்கிட்டயாச்சும் போய் சிரிச்ச முகத்தோட சொல்லு.
ம்
ஐயோ, இந்த சந்தோஷத்தை யார்கிட்டயும் ஷேர் பண்ணவும் முடியாதே. சரி, நானே என் கையால கேசரி செஞ்சு நானே அதை ஃபுல்லா சாப்பிட போறேன். குளிச்சு சீக்கிரம் ரெடி ஆகு.
ம்
ஐயோ, பாய் கண்ணம்மா.
அப்பா, பாரதி மாமா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? சொன்னா அவரு ரொம்ப சந்தோஷமாயிடுவாரு. ஆனா ஒருவேளை நாம நினைச்சது தப்புன்னு ஆயிடுச்சுன்னா மாமா மனசு உடைஞ்சு போயிடுவாரு. ஆசை காட்டி மோசம் பண்ண மாதிரி ஆயிடுமே. ஆனா டெஸ்டர்ல டபுள் லைன் வந்துச்சே, அப்படி வந்தா கர்ப்பமா இருக்கிறது கன்ஃபார்ம்னு அறிவு அடிச்சு சொல்றாளே. இப்ப நம்ம சொல்லலாமா வேண்டாமா?
ஹே, நீ என்ன திடீர்னு வந்திருக்க?
சும்மாதான் மாமா.
சரி, ஏன் இங்கே நிக்கிற? உள்ள வர வேண்டியதானே? வா, உள்ள வா, உக்கார்.
ம்
உன் மாமா இன்னைக்கு எவ்வளோ பிஸின்னு தெரியுமா? இன்னைக்கு காலைல வீட்ல இருந்து கிளம்பும்போது மணி அஞ்சு. நீ நல்லா தூங்கிட்டு இருந்த. வந்த உடனே ஒரு முக்கியமான ஆப்ரேஷன், அதை முடிச்சா டாக்டர்ஸ் அசோசியேஷன் சார்பா ஒரு மீட்டிங், அதையும் முடிச்சிட்டீங்க வந்தா பேஷண்ட் பார்க்க ஆரம்பிக்கிறதுன்னு வரிசையா போயிட்டே இருக்கு. இவ்வளோ வேலை சொல்றேன்ல, ஆனா ஏன்னே தெரியல, காலையில இருந்து மனசு ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கு. எப்பவுமே மனசு உற்சாகமா இருந்தா எவ்வளவு வேலை இருந்தாலும் சும்மா அடிச்சு தூக்கிடலாம், தெரியும்ல? ஓய், நீ என்ன ஏதோ குழப்பத்திலே இருக்க மாதிரி தெரியுது. கண்ணு என்ன பாக்குது, ஆனா உன் மனசு வேற எதையோ யோசிக்குது. கரெக்ட் தானே?
ம் அது
Excuse me doctor.
Yeah
Doctor, ராஜேஸ்வரின்ற patient எட்டாம் நம்பர் வார்டில் அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்களோட டிஸ்சார்ஜ் சம்மரி இது. ஃபர்தரா வீட்டுக்கு போன உடனே இதுல இருக்கிற மெடிசன்ஸ்லாம் கண்டினியூ பண்ணலாமான்னு கேட்டாங்க.
ஐயோ
யா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதே கண்டினியூ பண்ண சொல்லுங்க.
Okay doctor, thank you.
Yeah thank you. சரி, நீ என்ன திடீர்னு இங்கே ஹாஸ்பிட்டல் வந்திருக்க? நான் பாட்டுக்கு பேசிட்டே இருக்கேன், நீ அமைதியாகவே இருக்க.
மாமா, அது வந்து டேட் தள்ளி போயிருக்கு மாமா.
ம், டேட்டா? என்ன டேட்டு? நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறதா பிளான் பண்ணியிருந்தோமா என்ன? எந்த டேட் சொல்கிறா? எனக்கு எதுவும் புரியல.
ஐயோ மாமா, நானே எப்படி சொல்றதுன்னு தவிச்சு போயிருக்கேன். பொண்டாட்டி வந்து டேட் தள்ளி போயிருக்குன்னு சொன்னா எதை சொல்லுவா? நீங்க வேற.
ஹலோ,
சார் வணக்கம் சார். நாங்கள் பேங்க்லேருந்து பேசுகிறோம் சார். பார்த்தீங்கன்னா ஏடிஎம் கார்டு செக்யூரிட்டிக்காக பேசுகிறோம் சார். உங்கள் ஏடிஎம் கார்டில் பதினாறு நம்பர் இருக்கும் சார், அது கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
டேய் ஃப்ராடுக்காரா, இன்னும் நீ மாட்டலையாடா?
சார் என்ன சார் சொல்கிறீங்க? பேங்க்லேருந்து பேசுகிறோம் சார். அந்த ஏடிஎம் கார்டில் பதினாலு நம்பர் இருக்கும் சார், சொல்லுங்கள் சார்.
ம், டேய் கையில் கிடைச்சா கொன்னுடுவான் உன்னை.
நம்ம கிட்ட திருடுறதுக்கு நம்ம கிட்டே டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க பாரு, ராஸ்கல்ஸ்.
ஐயோ,
சரி, நம்ம ஏதோ பேசிட்டு இருந்தோம்ல. ஆ, ஏதோ டேட் ஏதோ ஃபிக்ஸ் ஆயிருக்குன்னு சொன்ன, யாருக்கோ கல்யாணமா?
ம் ம் டேட் ஃபிக்ஸ் ஆயிருக்கா? அதெல்லாம் ஃபிக்ஸ் ஆகி தானே இப்போ டேட் தள்ளி போயிருக்கு. ஐயோ, இப்போ என்ன பண்றது? இவருக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? மாமா, எங்கேயாச்சும் வெளியே போலாமா?
ம், ஷார். ஆக்சுவலாக நானே உங்ககிட்ட கேட்கலான்னு நினச்சேன். காலைல வந்ததுலேருந்தே எங்கேயும் போகாம இங்கேயே இருக்கனா. சரி போகலாம். ஹோட்டல்?
அங்க வேண்டாம் மாமா, ஒரே கூட்டமா இருக்கும்.
ஓ ஆமாம்ல, கூட்டம் இல்லாத இடத்துக்கு போகணுமா? கோவில்? நாட்டில் கஷ்டம் கூட கூட கோவிலில் தானே கூட்டம் சேருது. அப்போ எங்கே போகலாம்?
பீச்சுக்கு போலாமா மாமா?
பீச்?
ஆ
ஆ, தாராளமாக போகலாம் கண்ணம்மா. கூட்டம் இருந்தாலும் நமக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்கும்ல. சூப்பர் கண்ணம்மா, ஃபிக்ஸ்ட், பீச்சுக்கே போகலாம்.
ம்,
Excuse me doctor.
வாங்க.
டாக்டர், அந்த ஆறாம் நம்பர் பேஷண்ட்.
போதும், நிறுத்துங்க. இதுக்கு மேலே எனக்கு வேலை கொடுத்தீங்க அப்புறம் அந்த ஆறாம் நம்பர் பேஷண்ட் எழுப்பி விட்டு நான் தான் அங்கே போய் படுக்கணும். நீங்க ஒன்று பண்ணுங்க, டியூட்டி Doctor Ragini Sundaramurthy இருப்பாங்க, அவங்கள போய் பாருங்க.
சொல்லுங்க doctor. Okay okay doctor, thank you.
okay? ம்
ம்.
இப்போதான் எனர்ஜியா இருக்கேன். எவ்வளவு வேலை கொடுத்தாலும் பாப்பேன்னு சொன்னீங்க.
ம் அது அப்போ. இப்போ என் கண்ணம்மாவோட வெளில போறதா என் மூடை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் யாராவது வேலை கொடுத்தாங்க பாரதி டென்ஷன் ஆயிடுவோம். ம் <laughs> சரி வா போலாம்.